வாங்க, என் கூடயே வாங்க, நான் எங்க போறேன்னு சொல்றேன். உங்களுக்கு சர்ப்ரைசிங்கா இருக்கும். பாய். பாரிஸ்க்கு போறோம், பாரிஸ் வாங்க போலாம். செம்ம வெயிட், பார்த்து ரெண்டு பேர் சேர்ந்து தூக்கி வைங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கி வைங்க, பயங்கர வெயிட்டாக இருக்கு. என் ஹஸ்பண்டோட அது என்னோடது. எங்கே போனாலும் நம்ம ஸ்நாக்ஸ் விட மாட்டோம், அதனால ஸ்நாக்ஸ் நான் எடுப்பேன், எல்லாத்தையுமே எடுப்பேன். இங்கே லைட்டாக இருக்கும், எப்படி இருக்கு ஒன்றுமே. பகலில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு,
கம்ப்ரஸர்னா ரொம்ப காசு.
இல்லை, இல்லை, நம்ம
ஒன்றுமே இருக்காது, இப்படி தான் இருக்குது. ராத்திரியில் இருந்தால் ஜெகஜோதியாக லைட்டாக இருக்கும்.
வேலை வந்துட்டா திடீர்னு வந்துட்டு அது காசே நான் தான் நல்லா வண்டி அரேஞ்ச் பண்ண.
மார்னிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் நைட் டைம் பார்க்கும்போது எப்படி ஒரு இதாக இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, ஒன்றுமே இல்லாமல் இப்படி தான் இருக்குங்க. ஃபுல்லாகவே நாடு ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும் நைட்டு. Riyadh வந்து ஒரு காஃபி சாப்பிட்டோம். அடுத்து எங்களுக்கு நைட் எயிட் தேர்ட்டிக்கு தான் ஃப்ளைட்டு. எங்கே போகிறோம் அப்படின்னா நாங்கள் ஜப்பானுக்கு போகிறோம். பையனை பார்க்கறக்காண்டி போகிறோம். நைட் எயிட் தேர்ட்டி. அப்புறம் அங்கே மறுபடியும் doha லேருந்து டூ தேர்ட்டிக்கு ஒன்றரை நாள். நாளைக்கு நைட்டு தான் நாங்கள் போய் சேருவோம். அதனால் ஒரு டூ டேஸ்க்கு நான் வந்து வீடியோஸ் எடுக்க மாட்டேன், அதுக்கப்புறம் தான். பாய். பீஸா வாங்கி சாப்பிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஃப்ளைட் ஃப்ளைட் டைம் வந்து எங்களுக்கு இருக்குது, அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். கத்தார் ஏர்வேஸில் ஏறிட்டோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஏறிட்டோம். ஆனால் நாங்கள் ஃபஸ்ட் கிளாஸாக தான் இது போகலை, செகண்ட் கிளாஸில் தான் போகிறோம். ஏன்னா லாஸ்ட் மினிட்ல பண்ணோம். பயங்கரமான டிக்கெட்டு ஃபேர் லேக்ஸ் கணக்கில் போகுது. அதனால் செகண்ட் கிளாஸ் நல்லா தான் இருக்குது. முன்னாடியே ஒரு சின்ன ஒரு இது இருக்குது, ஸ்க்ரீன் இருக்குது. இதில் ஏதாவது சினிமா பார்த்துட்டு போகலாம். ஆனால் கத்தாருக்கு இங்கேருந்து ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் தான் போயிடலாம்.
Alliance. After you have found your seat, please place your hand luggage in the overhead storage compartment or under the seat in front of you.
China flight பக்கத்தில் பாருங்கள். China flight இருந்தது, ஆனால் நாங்கள் போகலை. ஏன்னா ஒன் டே அங்கே ஃபுல்லாக லேண்ட் ஓவர் ஆகும். அதனால் சேம் டைம் அடுத்தடுத்த டைமில் இருக்குது ஜப்பானுக்கு. தெரியுதா? பக்கத்துலேயே நிற்கிது பாருங்கள் ஃப்ளைட், சைனா ஃப்ளைட். எனக்கு சைனா போகிறதுக்கு பிடிக்கல மெயினாக. பதான் பார்த்துட்டே நாங்கள் போயிட்டுருக்கோம்.
Night ten o'clock இந்த குப்பூஸ் மாதிரி ஒரு இது, இதை நம்ம ஓப்பன் பண்ணி இதை ஃபில் பண்ணிப்போம். இது உருளைக்கிழங்கு, இது கேர்டு, இது வந்து சிக் பீஸ். அது நம்ம கொண்டக்கடலையில் ஒரு இது பண்ணுவாங்க. இது மூணையும் ஸ்டஃப் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். இதில் ஃபில் பண்ணிக்க போகிறேன். ஸ்டஃப் பண்ணி சாப்பிட வேண்டியதான். நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. பாருங்க பாருங்க, different taste.
இருக்குல்ல,
Ten hours journey.
எங்கே போனாலும் அப்படி தான் அவ்வளோ நேரம் ஆகும். இது வந்து மினிமம்.
Doha வந்தாச்சு. doha வந்துட்டோம். தோஹாலேருந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் லேஓவர் ஆகி மறுபடியும் டோக்கியோக்கு flight. Night two o'clock. Ten hours journey. நாளைக்கு நைட்டு தான் நாங்கள் போய் சேருவோம். One and half days, two டேஸே out தான். ஏன்னா நாங்கள் மார்னிங் லெவன் ஓ கிளாக் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி வந்தோம். போயிட்டே இருக்கும் போயிட்டே இருக்கும், போய் சேர்ந்துட்டோம். கட்டார் ஏர்போர்ட் வந்தாச்சு. கல்ஃப் வந்தாச்சு. இங்கேருந்து தான் எங்களுக்கு டோக்கியோக்கு ஃப்ளைட், நெக்ஸ்ட் ஃப்ளைட் இங்கேருந்து தான். ஃபோர் ஹவர்ஸ் இங்கே வெயிட். doha airport வந்தாச்சு. சும்மா ஸ்லிப்பரையாக இருக்கு பாவா. டியூட்டி ஃப்ரீ ஷாப் இருக்குது. டியூட்டி ஃப்ரீ எல்லாமே இருக்குது. ஷாப்பிங் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியாது. சூப்பராக இருக்கும். அங்கே எப்படி இருக்குன்னு. எங்கே பார்த்தாலும் பெர்ஃப்யூம்ஸ் தான் இருக்குது நிறையா. எங்கே பார்த்தாலும் பெர்ஃப்யூம்ஸ் தான் இருக்குது. பார்க்கத்தான் முடியும், எதுவும் வாங்க முடியாது. இல்லை
இல்லை, பழைய பழைய சட்டை மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க.
அந்த பேக்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, அந்த பிரிண்டட் பேக்ஸ் மாதிரி அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா இருக்கு. டாய்ஸ் doha இருக்கும். ஆ ஓ, அங்கே எங்கேருந்து பார்த்தா அந்த கீழே போனால் அந்த ஃபுல்லாக மேலேருந்து இது தெரியுமா?
யார் கோல்டு வாங்குறாங்க?
நம்ம Indian shop, duty free gold shop பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குல்ல. பாருங்களேன், ரொம்ப என்வாயன்மெண்ட் சூப்பராக இருக்குல்ல. டீ ஷாப் ரொம்ப அழகாக இருக்கு. வாவ், குழந்தைங்க ஸ்லைட் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க. doha ஏர்போர்ட் நல்ல பெருசாக இருக்குது. உள்ளுக்குள்ளேயே ட்ரெயின் வர ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. எங்களுக்கு வந்து சி இதில் தான் உட்காந்துருக்கோம். சினா சி ஒன் சி டென் வரைக்கும் இருக்கும், ஃபிஃப்டீன் வரைக்கும் பார்த்துருக்கோம். இது வந்து நைன்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்குது. நைன்ட்டி த்ரீ நைன்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்குது. ஒவ்வொரு இதுவுமே பயங்கரமான பெருசுங்க. எங்களுக்கு flight delay, one hour delay, அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். வந்து அசம்பிள் ஆகிட்டோம் எங்கள் கேட்டுக்கு முன்னாடி. பாருங்க, ட்ரெயின் போகுது. doha ஏர்போர்ட் நல்ல பெருசாக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய ஃப்ளைட்டு இங்கே இதாகுது. சோயா மில்கில் காஃபி, இதான் ஃபஸ்ட் டைம் சோயா மில்கில் காஃபி குடிக்கிறது. ட்ரை பண்ணியிருக்கோம், எப்படி இருக்குன்னு தெரில. ஓட் மில்க் காஃபி பாருங்க, ஓட் மில்க் காஃபி நல்லா தான் இருக்குது குடிக்கிறதுக்கு. எங்கள் ஆளுங்களாம் உட்காந்துருக்காங்க ஜாப்பனீஸ் போகிற இதுக்கு இங்கே எங்களுக்கு இந்த இடத்துல. Delay one hour delay flight. விடிய விடிய முழிச்சிருந்துட்டு ஏர்போர்ட்டில் முழிச்சு உட்காந்துருந்துட்டு ஃப்ளைட்டில் தூங்க வேண்டியது இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ட்ரெயின் சவுண்டே இல்லை, போயிட்டே தான் இருக்குது. இன்னும் ஒரு சவுண்டு கூட இல்லை. ஜப்பானுக்கு போகிறதுக்கு ஃப்ளைட்டு ஏறிய போகிறோம். Late, one hour flight late. Cinema பார்த்துட்டே போகிறோம். ஆளுக்கு ஒரு ஸ்க்ரீனில் ஒவ்வொரு சினிமா. ஜாப்பனீஸ் ஒரு இதில் பார்க்குறாரு, எங்கள் வீட்டுக்காரர் ஒன்று பார்க்குறாரு, நான் ஒன்று பார்க்குறேன். கத்தார் எப்படி ஜொலிக்குது. லேண்டாக போகிறோம், வந்தாச்சு, லேண்டாக போகிறோம். ஜப்பான் என்ட்ரு ஆயிட்டோம். ஜப்பான் ஏர்போர்ட் வந்தாச்சு. மறுபடியும் பஸ்ஸில் போகணும், ஒரு ஒன் ஹவர் ட்ராவல். அதனால் பஸ்க்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஜப்பான் வந்தாச்சு. எல்லாம் இமிக்ரேஷன்லாம் முடிச்சு எல்லாம் வந்துட்டோம். இங்கேருந்து ஒன் ஹவர் மறுபடியும் இதில் போகணும், பஸ்ஸில் போகணும். இங்கே எல்லாமே காஸ்ட்லி தானே, அதனால் பஸ்ஸில் போகலான்ட்டு இருக்கோம். கார்லனா சிக்ஸ்டி தௌசண்ட் என், பஸ்ஸுன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் என். அதனால் பஸ்ஸில் போகலான்ட்டு இருக்கோம். இங்கே ஏர்போர்ட்லேருந்தே பஸ் இருக்கிறதுனால வந்து டயர்ட் ஆகிட்டோம். அதனால் ஒரு ஸ்டார் பக்ஸில் காஃபியும் ஒரு ஸ்நாக்கும் வாங்க போயிருக்கார் ஹஸ்பண்ட். வந்துட்டோம், ஜப்பான் வந்துட்டோம். Narita airport bus stop number கொடுத்துட்டாங்க. உள்ளுக்குள்ளே நம்ம டிக்கெட் வாங்கினோம் ஏர்போர்ட்டுக்குள்ளே. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இங்கே பஸ் வரும், அதுக்காண்டி வெயிட்டிங். இங்கேருந்து ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி போகணும். நம்ம கார்லனா சிக்ஸ்டி தௌசண்ட் என், பஸ்லனா two thousand five hundred yen. அதனால் சரி அப்படின்ட்டு போகிறோம். எலக்ட்ரிக் ட்ரெயின் இருக்கு, ஆனால் வந்து அவன் இருக்கா அவன், அதனால் இங்கே பஸ்க்காண்டி உட்காந்துருக்க போகிறோம். அங்கே தான் சும்மா பேசவே மாட்டேன். கவர்மெண்ட் பஸ் தான், ஆனால் வந்து இது மாதிரி ஒரு முன்னாடியே வந்து நம்ம லக்கேஜஸ்லாம் வாங்கி வச்சு இது பண்ணுறாங்க. பாருங்களேன், ஏர்போர்ட்டுக்கு பஸ் வருது. பஸ் வரும்போது இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து அதுக்கு இன்சார்ஜாக இருந்து டோக்கன் போட்டு விட்றாங்க பஸ்ஸில் கூட.